ட்ரிபிள்கேன்ல வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. சீமான் அவர்களுடைய பேச்சுகளும் நாம் தமிழர் கட்சியும் வந்து தெலுங்கு இன மக்களை அச்சுறுத்துவதாக அவங்க பதிவு பண்றாங்க. அதே நேரத்தில் நான் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக இருக்க அனைத்து இந்த யூடியூப் சேனல்களையும் முடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதை எப்படி
இது நம்ம நாட்டை ஆள்றது ஒரு தமிழராக இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வர்ற அளவுக்கு இங்கே இருக்குமான்றதை நீங்களே ஒரு தடவை கேட்டு பார்த்துக்கணும். இங்கே ஆள்றவன் நம்ம அப்பனா இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களை வந்து இதை மாதிரி எதிர்த்து ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கோ இல்லை ஒருத்தர் போராட்டம் பண்ணி இங்கே இருக்க தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியலை எடுத்து சொல்கிற வலையொலிங்களுக்கோ அதை எதிர்த்து போராடுற தெம்பும் திராணியும் வந்துருமா? இதே ஒரு தமிழர்கள் அவங்க ஒரு அமைப்பாக இருந்து இங்கே நாங்கள் தான் அரசியல் செய்வோம் தெலுங்கானாலேயோ ஆந்திராவிலேயோ போய் செஞ்சால் என்ன நடக்கும், அதுக்கு எப்படி பதிலடி கொடுப்பாங்க, அதுக்கு எவ்வளவோ முன்னே முன் முன்னுதாரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கூலிக்கு போன தொழிலாளிங்களை கூட சுட்டு கொல்றதுக்கு ஆந்திராவில் போலீஸ்காரங்களுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அதுவும் அவன் தமிழ்னு தெரிஞ்சால் என்னன்னு கேள்வி கேட்காம சுட்டு அது ஒரு மரத்துக்கு இருக்க மதிப்பு கூட தமிழனோட உயிருக்கு இல்லாத நிலைமை தான் இப்போ மற்ற ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ இருக்குது. ஆனால் இங்கே நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு உரிமை அளிச்சிருக்கோன்றத போராடுற முன்னெடுக்கிற அந்த அமைப்புகளுக்கே நல்லா தெரியும். ஏன்னா ஆள்றது இங்கே தமிழன் இல்லை, அவங்கள தெலுங்கர்களை அவங்க காப்பாற்றிக்கணும், அந்த தெலுங்கர்களை மட்டுமே வாழ வைக்கணும், தமிழர்களை எப்பயும் அடிமையாக வச்சிருக்கணும். அதுக்கு தமிழ் தேசியம்னு ஒரு தேசியமோ அரசியலோ முன்னெழுச்சி வந்துடவே கூடாது. தமிழர்கிட்ட அந்த மனப்பான்மையோ அந்த விடுதலை உணர்வோ எப்பயுமே எழுந்துடக்கூடாதுன்ற எண்ணத்தோட தான் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து மக்களை குழப்பி இருக்கிறவங்கள வந்து தமிழ் நாம் தமிழர் கட்சியை பற்றி இனத இனவாத அரசியல்னு பேசி ஒரு போலி பிரச்சாரத்தை செய்கிறதுக்கு இவங்கள மாதிரி கட்சிகள்லே சிறந்த உதாரணம். ஏன்னா யார் இன அரசியல் பேசுறது, இன வெறிய யார் தூண்டுறது, முக்கியமாக நாங்கள் இனம் நல்லா இருக்கணும்னு பேசுகிறோம், நாங்கள் ஆள்வோம், எங்கள் தமிழர்கள் ஆள்வோம், மற்றவர்களும் வந்து வாழணுன்றது தான் எங்களோட அரசியல் முன்னெடுப்பு. தமிழர்களும் வாழணும், மற்றவங்களும் ஒன்றா சேர்ந்து வாழணுன்றது தான். இங்கே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆந்திராவில் இருக்கிற இருந்து வந்தவங்களுக்கோ இல்லை தெலுங்கு பேசுகிற மக்களுக்கோ தண்ணி தர மாட்டோம், இங்கே வந்து நாங்கள் மின் வசதி செஞ்சு தர மாட்டோம், கல்வி இலவசமாக தரமாட்டோம், குடிநீர் இலவசமாக தரமாட்டோம், மருத்துவம் இலவசமாக தரமாட்டோம். ஒரு பொழுதும் அண்ணனோ இல்லை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோ பேசினதே கிடையாது. யார் வந்தாலும் இங்கே வாழலாம், எல்லாருக்குமான அரசியல் நாங்கள் பண்ணுவோம், எல்லா உயிருக்குமான அரசியல் நாங்கள் இங்கே பண்ணுவோம். ஆனால் நாம் தமிழரில் தமிழர்கள் தான் என்றும் ஆழ்வாங்கன்ற ஒரே கோரிக்கை தான், ஒரே கொள்கை தான் எல்லா நாம் தமிழர் பிள்ளைகளுக்குமே. அதனால எந்த இனத்துக்கும் எதிரான அரசியல் நாங்கள் பண்ணலை. அந்த அமைப்புகளோட குறிக்கோள் என்னவா இருக்கு, தமிழர்கள் என்னைக்குமே நீங்க ஆள வரக்கூடாதுடா, உங்களை நாங்கள் தான் அடிமைப்படுத்தி ஆண்டுகிட்டு வருவோம். ஏன்னா இப்போ இருக்கிற தலைவர்கள், இப்போ இருக்க அரசியல் கட்சி அது மொத்தமே சூழ்ந்திருக்கிறது இதை மாதிரி எங்களோட ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அதை உறுதி செய்யறதுக்கும் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கும் அந்த உண்மை இப்போ தமிழர்கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்றத அந்த பயத்தினாலையும் உருவாக்கப்பட்ட போலி அமைப்புகள் தான் இப்படி இது இவைன்ட்டு நான் கருதுறேன் கருதுறேன்.
இன்னைக்கு வந்து திருவல்லிக்கேணியில ஒரு போராட்டம் நடக்குது. அதை அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து தெலுங்கு முன்னேற்ற கழகம் போராட்டம்.
ஆ நல்ல விஷயம். தெலுங்கு முன்னேற்ற கழகம் இப்போ நாம் தெலுங்குற தாண்டி தெலுங்கு தெலுங்கு முன்னேற்ற கழகம் வந்திருக்கு. ஓகே, நல்ல விஷயந்தான். பட் அதுதான் நான் சொல்கிறேன், இப்போ அவங்க உள்ளே வந்து இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களோட பெரியப்பா பசங்களோ சித்தப்பா பசங்களோ வந்து உங்கள் வீட்டை வந்து சொந்தம் கொண்டாடின்னு அதில் ஒரு பங்கு கேட்டாலோ இல்லை இந்த ரூம் எந்த தான் அப்படின்னு சண்டை போட்டாலோ உங்களுக்கு எப்படி இருக்குமோ, இல்லை சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து சாரி சித்தப்பா பையன் பெரியப்பா பையனை கூட சில பேசிக்கலாம்டா இருடா யூஸ் பண்ணிக்கூடான்னு சொல்லலாம். அம்பேத்கர் அவர்களே கூறிய விஷயம், மகாராஷ்டிராவில் அவர் அவர் நடத்திய பல சட்ட சிக்கல்களை சரி பண்ணும்போது மொழி வழி மாநிலங்களாக தான் இந்தியா பிரிக்கப்படணும், இந்தி இந்திக்கு அடுத்து தமிழ் தான் அதிகமாக பேசப்பட அதிகமாக பேசப்படணும், இரண்டாவது அஃபிஷியல் லாங்குவேஜாக அதை அனௌன்ஸ் பண்ணணும்னு அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்காரு. அதையுமே அந்த மேடையில் யாரும் பேசினது கிடையாது. அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக கொண்டவர்களுமே பேசலை. இது முதல் விஷயம். அப்படி இருக்கிறப்போ இப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்க உள்ளே வந்து இப்படி தைரியமாக பேசிட முடியுது, போராட்டம் நடத்திட முடியுது அப்படின்னா மேலே உட்காந்துருக்கிறவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அந்த சட்டசபையில் இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே வந்து தமிழர்கள் கிடையாதுன்றது தான் முதல் விஷயம். தமிழ் பேசிட்டா தமிழர் கிடையாது, அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே பின்னாடி இன்ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது, அங்கே வந்து ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான் வேலை செய்கிறாங்க. அவங்களும் தமிழ் நல்லாவே பேசுவாங்க, அதுக்காக அவங்க தமிழர் ஆகிட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அவங்க வந்து தமிழை தமிழர்கள் எதிர்த்து எங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணும், சீமானன் எதிர்த்து பேசுகிறதெல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து கல் வீசுறதா நினைக்கலாம், இல்லை உங்களோட பிரபலத்துக்காக பண்ணிக்கலாமே தவிர மற்றபடி எந்த விதமான யூஸுமே அதில் கிடையாது. அவங்க வந்து வெயிலில் நிற்காமல் வீட்டுக்கு போகிறது பெஸ்ட்டுன்னு